இந்த பிள்ளைகளுவ ஏன்தான் என்கிட்ட இந்த அடி வாங்கி சாவுதுவளோ தெரியல. நானும் அடிக்க கூடாது அடிக்க கூடாதுன்னு நினைச்ச இதுவ என்கிட்ட அடி வாங்கியே சாவுதுவா. என்னதான் செய்யதுக்கு? நானே என் கையால அடிச்சு அடிச்சு இந்த பிள்ளைகளோட கொன்னுருவோம் போல இருக்குது. ஒரு சொல்லு பேச்சு கேட்காளுவளா கொல்லுதாளுவளா? எவ்வளோ ஒருத்தி ஒண்ணுக்காவாத அந்த லட்சுமி காலங்கத்திலேயே வீட்டுக்கு வந்து இப்படி அசிங்கப்படுத்தி நார் அடிச்சுட்டு போயிட்டா. என்ன செஞ்சு தொலையதுக்கு?
அவளை தருவாளோ கண்மறை வாண்டி காதல் சொல்வாளோ நெஞ்சாடி அவள் எங்க என எப்படி அழுதுட்டா இருக்க? நிப்பாட்டுட்டி. அவ அடிச்சுட்டு போய் ஒரு அவ இன்னும் வே வேன்னு அழுதுட்டு இருக்க. நிப்பாட்டு போட்டு போ. அம்மா தானே அடிக்க, வேற எவ்வளவு அடிச்சா? ஏட்டி வாயை பொத்தி அழாதட்டி அழுகன்னா சத்தமா அழுகு. வாயை பொத்தி அழுகு எங்கேயும் மூச்சுக்கு இழுத்து தொலைஞ்சிடாம.
எங்க அப்பாட்ட நம்ம எங்க அம்மைய சொல்லி கொடுத்திருப்ப, நீங்க தான் நடுவுல வந்தீங்க. என்ன அடி அடிச்ச தெரியுமா? எங்க அப்பா என்ன வாரியில வச்சு தூக்கி போட்டு நான் போயிட்டு பேசுவேன்.
ஏட்டி போட்டுட்டு விட்டும் கட்டி போங்க. அப்பன்ட்டு சொன்னா என்ன செய்வான்? உங்க ஆத்தாக்காரர்கிட்ட சண்டை போடுவா. அவன் சும்மாவே மோரை இழுப்பா. இப்போ அவன் சண்டை போட்டாம்னா மூஞ்சி மோரை இழுத்துக்கிட்டு பத்து நாள் பேசாம இருப்பான். சோத்துக்கு சிங்கி அடிப்பியா. பேசாம இரியம் போனா போய் தொலையட்டுன்னு. ஆ ஹலோ, ஆமா ஆச்சி தான். எங்க? ஆமா அவர் வீட்டுல கிடக்காரு. உன் புருஷனையா? இங்க இரு, ஏட்டி உன் புருஷனை என் மாப்பிள்ளை இப்படி இழுத்துட்டு போறான்? ஆ ஊத்துதுக்கா? எங்க ஊத்துறதுக்கு குத்து வாயில வந்துரும். எடி அவர் அங்கே நின்று கதை விட்டுட்டு கிடந்தாரு உன் மாப்பிள்ளை கிட்ட. நான் அரைச்சு குளிச்சு வீட்டுக்கு அனுப்பி படுக்க வச்சிருக்கேன். ஆ உன் மாப்பிள்ளை குடிக்க வேணாம்னா என் மாப்பிள்ளை என்னட்டு கேவங்க? அரைச்சு குளிச்சு கூட வந்தேனே வீட்டு நடக்கிட்ட போன வேட்டி சாப்பிட்டு முடிச்சு.
யாரு யாச்சி?
எடி வேட்டி எவாட்டி வா வெட்டி வா. இங்க ஒரு வார்த்தை மாறுவு வாய் கோளவு வாயோட விட்டு. ஆ போனே எடி இந்த தொட்டைக்கு போனே கிடையாது. எவனோ பேசுறேன் என் மாப்பிள்ளை சொன்னு வைக்க வாயோட வயிற்றோட எடுத்து விடுறேன். போன வேட்டி நீ வாயில அறுப்பு வந்து போன வேட்டி.
யாராச்சி?
ஆ இந்த மூக்காண்டி இருக்காமலாட்டி அவனுக்கு மூத்த பொண்டாட்டி.
மூக்காண்டிக்கே மூத்த பொண்டாட்டியா? அவனுக்கு ஒரு பொண்டாட்டி தானே உண்டு.
ஆ மூக்காண்டிக்கு ஒன்னா ஒன்பது போறாம பாக்கிறேன். ஏடி அவன் பைசா பிடிச்சி மாப்பிள்ளை எல்லாரும் சேர்ந்துருந்து குடிக்க ஊத்துறதுக்கு பேசிட்டு இருக்காங்க. நான் அவரை அடிச்சு பிடிச்சி வீட்டில் படுக்க சொல்லியிருக்கேன். இவன் வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்காம எனக்கு போன மாதிரி அடிச்சு கடிச்சு கிடக்கா. இவ்வளவு சும்மா விடக்கூடாது இல்லாட்டி
அவ அப்படிதாச்சி, கொஞ்சம் சடுகுடு சடுகுடு நிப்பா. பாவம் விடுங்க, போனா போட்டு. எல்லாருக்கும் ஒரே வெப்பறம் தான் மாப்பிள்ளை ஊத்துக்காருன்னு. அதுக்கு என்ன செய்ய முடியும்? போனா போறா.
போறா. சரி ஏட்டி நீ தோசை சுட்டியா இப்படி? நான் போய் பார்த்துட்டு வரேன். ஏட்டி ரெண்டு தோசை மட்டும் கிட்டாங்க கொண்டு வந்துரு. இவர் எங்க கிடக்கான்னு பார்த்துட்டு வரேன். நான் வேற இவர் போவலன்னு சொல்லி அவளை அடிச்சு கடிச்சிட்டு இருந்திருக்கேன். இவர் வீட்டுக்குள்ள கிடக்காரா என்ன செய்யறன்னு பார்த்துக்கிட்டு வரேன். நீ போன போட இல்லைன்னா நான் வந்துருக்கேன்.
ஒரு பத்து நிமிஷம் கொண்டு வந்துருதேனே.
அம்மா சார், எந்த தோசையக்காரரை பார்த்து வர என் தலையில எங்க ஆத்தாக்காரி கட்டி வச்சான்னு தெரியலடி. சீ, கல்யாணம் அன்னைக்கே ஒரு ரெண்டு கப்பு ஊற்றிக்கிட்டு தான் வந்திருக்காரு. அப்ப இவர் எப்பேற்பட்ட குடி மகனா இருந்திருப்பாரு. சொட்ட வயசாயிட்டு இருந்தா அப்படி பொறுத்து பொறுத்து போறேன். இத்தனை வருஷத்தை கழிச்சு விட்டுட்டேன். இந்த மீதி இருக்க கொஞ்ச ரெண்டு வருஷத்தையும் கழிச்சு மேலே ஒப்பேத்து விட்டுறலாம்னு நினைச்சிட்டு இருக்கேன். அவர் எனக்கு கஷ்டப்படுத்திட்டு கிடக்காருடி. ஊர்ல எல்லார்ட்டையும் சண்டையும் போட்டுக்கிட்டு இவரால என் வாழ்க்கையை சீரழிவு. போற மட்டும் வந்துடும், இல்லைன்னா போன் போடுனா.
சரி ஆச்சி, சரி சரி. என்ன வாழ்க்கை, அவருக்கு குடிச்சிட்டு ஆடுகாரு, இவர் குடிக்காம ஆடுகாரு. இதான் எல்லார் வாழ்க்கையிலும் ஒவ்வொரு கஷ்டம் இருக்கதான் செய்யும், பொறுத்து தான் போகணும். என்ன ஏட்டி, இன்னும் அழுது தீரலையா? யார்ட்டையும் நான் பேச விரும்பல. ஏடி மூத்தவள போட்டிங்க பாரு, அம்மைய பாரு. சும்மா இருமா, நான் பேசலன்னு சொல்லியாச்சு, நீ சும்மா இரு. யாரோ சொன்னு என்ன விட்டு அந்த அடி அடிக்க. ஏடி, நான் உன்னை எதுக்கு அடிச்சேன்? நீ போய் சொன்னாலே தானே அடிச்சேன். பையன்கிட்ட பேசிட்டு இருக்குன்னு சொல்லி அடிச்சேனா? நான் அப்படியெல்லாம் சந்தேகப்பட்டு அடிக்க மாட்டேன். பொய் சொன்னா அதுக்கு அடிச்சேன். சரி போட்டு வா, பிள்ளைக்கு அம்மா காப்பி போட்டு தட்டுமா? ஏம்மா நீ போம்மா, என்ன சும்மா இருக்க விடுமா, நான் சொல்ல தானே ஊட்டு நீ. ஏடி உனக்கு நான் நீ சிரிச்சேனா அம்மா உனக்கு இந்த இது பறக்குது பறக்குது ஒரு பறக்கிற ஒரு சாவமா வாங்கி தரேன். உனக்கு பிடிக்கும்ல ஏட்டி?
சாவோமாவா? யாரு யாரு கூட போய் சாவ போறா?
எங்க வந்துட்டேரா? சாவமா இல்ல இது மத்த இந்த இந்த உள்ளுக்கு அந்த இதெல்லாம் வச்சு சிக்கனை வச்சு தருவாவில சாவமா? அது இங்க அடிச்சு போட்டேன், சொல்லி பேச்சே கேட்க மாட்டேக்கா. சரி அடிச்சு போட்டேன்னு சமாதானப்படுத்தினா உங்க மோவா அப்படியே உங்களை மாதிரிதான், சமாதானம் ஆகவே மாட்டிக்கா.
யாரு? நான் சமாதானம் ஆக மாட்டேன். ம், நேரம் எதுக்கு பிள்ளைய அடிச்ச?
எதுக்கு அடிச்சேன்னா சரி அடிச்சு போட்டேன் ஏதோ ஒரு இதுக்கு. ரொம்பலாம் பண்ணுதா இவ? எப்பா அடினா அடி வாரியில வச்சு அடிச்சாப்பா என்ன?
ஏடி பிள்ளைய வாரி வச்சு மோரி வச்சு அடிச்சிடு தள்ளிட்டீங்க.
வாரியில மேல படத்தான் செஞ்சு எம்மா உடனே வாரியில போட்டு பிய்ய பிய்ய அடிச்ச மாதிரி நடிப்பா.
ஏகண்ணு போட்டு அம்மா தானே அடிச்சா, வேற யாரை போய் அடிப்பா? பக்கத்துல இருக்க போய் அடிப்பா. போட்டு போட்டு உங்க உங்க அம்மா தான்.
ஏன்பா சிரிக்க நீ?
இல்ல கண்ணு, உங்க அம்மா சாவமா வாங்கி தருவா, சாவமா. இவ எவ கூட சேர்ந்தால அவ தான் சாவா முதல்ல.
போப்பா. ஏங்க ரொம்ப பேசுவார் இவரு. நீர் இங்கிலீஷ்ல ஏபிசிடி சொல்லுவேரா? அது அது என்னது சாவமான? அது என்னது சொல்லுவா? உள்ள சிக்கன் எல்லாம் வச்சு ரொட்டில மடக்கி தருவாவல்ல, அது சவர்மா. சவர்மா கூட சொல்ல தெரியல, போட்டு அடி அடி என்ன அடிக்க.
படிப்பறிவு கிடையாது, படிப்பறிவு கிடையாது. இவ எங்க படிச்சா? இவ அப்பாவை கல்யாணம் பண்ணிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் நாலு வார்த்தை இங்கிலீஷ்ல பேச பழகுனா.
வா, உங்க அப்பா ராசத்தர கலெக்டர் வேலை பிடிச்சிருக்காரு. ஏங்க நீர் மூடும்.
ஏகண்ணு, உங்க அத்தகரி டாக்டர் எக்ஸாம்ல மொத இடம் வாங்கி டாக்டர் உத்தியோகத்துல இருக்கா. இவ என்ன சொல்லுகா? என்னைய கெட்டிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் இவளுக்கு ஊர் உலகம் தெரிஞ்சு. பண்டு கிராமத்துல கடந்துக்கிட்டு இவ வாய் பேசுக பாரு. அருவாவையும் தூக்கிட்டு குடத்தையும் தூக்கிட்டு வயப்பக்கம் போனவளாங்கும். வாய் எந்த கிளி கிளிக்கா பாரு.
ஏங்க ரொம்ப பேசாதியோ இங்க.
<laughs>
எடி இவ்வளவு நேரம் வந்து முத்தி முத்தி கெஞ்சிருக்கே, உங்க அப்பா வந்தேன்னு சிரிக்கிய நீ. இதான் என்னதான் உங்களுக்கு சோத்த போட்டு தட்டுனாலும் நமக்கு மதிப்பு கிடையாது இந்த வீட்டுல. அப்பா என்னன்னு பல்ல கட்டிட்டு பல்ல கட்டிட்டு கிடக்க வரட்ட நடத்துங்க நீரு.
சரி சரி, நம்ம பிள்ளை தானே போ. என்னத்தை அங்க போட்டு கிண்டிட்டு இருந்தல, என்னத்தை கிண்டிட்டு?
அடிச்சு விட்டுனா மனசு கேட்கல, அத ரெண்டு மூணு சாமியா கடந்து உடச்சி பால் பாயசம் கிண்டலான்னு போனேன். ஐ பால் பாயாசம் ஏ தீவனம்னு வாய வான்னு பொழக்க.
<laughs> சரி டி, மூஞ்சி அப்படி வைக்காத டி. இப்ப தானே சிரிச்ச, அதுக்குள்ள மோரைய தூக்காத போ. போய் பால் பைசா கிண்டி எடுத்துட்டு வா. இங்க வர மணக்க.
இன்னும் வைக்கவே இல்ல, அதுக்குள்ள அவருக்கு மணந்துட்டு.
சும்மா சொல்லி பார்த்தேன். போ போ, பாயசத்தை எடுத்துட்டு வா. ஏ பத்திராளி, மூஞ்சி அப்படி வைக்காத டி.
என்னங்க
ஒரு பாட்டு அழகு போல பாடவே இல்லை. அது என்ன பாட்டு?
என்ன பாட்டுங்க இதெல்லாமா கவனிச்சிருக்காரு? இதை எல்லா பாட்டும் நல்லா தானே பாடுவேன். என்ன பாட்டு சொல்லுவேரு?
ஏட்டி ஒரு ஒரு பாட்டு டி, நீ ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி பாடிக்கிட்டே இருந்தேல்ல.
என்ன பாட்டு? எல்லா பாட்டும் நம்ம நல்லா தானே பாடுவோம். துதிவால ஐயால அந்த பாட்டு சொல்லுவீரோ?
ம் ம் ஆமா ஆமா, அதான் அதை பாடிட்டே போ.
சரிங்க, நான் நல்லா பாடுவேன், நீர் கவனிச்சிருக்கீங்களா? பாடுது பாடுது. துதிவால ஐயால அரைச்சி தொண்டையில தான் நினைச்சி மாமன் கிட்ட பேச போற மணி கணக்கா. எப்பா உண்மையிலே அம்மா இந்த பாட்டு நல்லாவாப்பா பாடுதா?
வேற என்ன செஞ்சு இவ்வளவு சமாதானப்படுத்துறதுக்கு? இப்படிதான் நீ நல்லா பாடுக, நல்லா அழகா சோறு பொங்கிருக்குன்னு சொன்னாதான் உங்க ஆத்தாக்காரி சிரிப்பா. பின்ன பால் பாயசத்துல சீனிக்கு போல உப்பள்ளி போட்டு தந்துருவா தெரியாம.
ஆமா அதுவும் சரிதான். ஒருக்க மட்டன் பிரியாணியை நாசமாக்குனல்ல.
ஏ அதேதான் அப்பா உங்க அம்மைய நல்லா புரிஞ்சு வச்சிருக்கே. இப்ப அந்த சமயக்கட்டுக்குள்ள போய் பாரு, அடுக்கால முழுக்க ஸ்பீக்கர் பாக்ஸ வச்ச மாதிரி அந்த தூது வேலை தூது வேலைன்னு இன்னைக்கு ராத்திரி வர ஒழிச்சுக்கிட்டே இருக்கும்.
ஆமா
சரியா கண்ணு, இங்க இரி, போய் அவள்கிட்ட போய் சண்டை போட்டுட்டு இருக்காத, பாயசம் வச்சுட்டு கூப்பிடுவா தின்னு. சரியா? அம்மா தானே யாசுனா வேற யாரு ஏச போறா? சரியா? அப்ப போயிட்டு இப்ப வாரேன்.
ம் சரிப்பா. தூங்காம தான் தூங்கி மாமன் கிட்ட பேச போற மணி கணக்கா.
நிறுத்த மாட்டா, முடிஞ்ச காதுல பஞ்ச வச்சுக்கோ கண்ணு.
ஆ.